மழை வர்றதுனால நீங்களும் நனைகிறீங்க, நாங்களும் நனைகிறோம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசாங்கம், இது உங்களுடைய கட்சி.
இன்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் திருநெல்வேலி சுற்றுப்பயணத்தில் கொட்டும் மழையில் நின்று அவரின் உரையை மக்கள் கேட்டிருப்பது அதிமுகவினர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைக்கு திருநெல்வேலி மாநகரத்திலே ஸ்மார்ட் சிட்டி திட்டம், நிறைய திட்டங்கள் கொண்டாந்து நிறைவேற்றணும். இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் திகழ்ந்தது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை எங்களுடைய கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று இருக்கிற போது வேண்டி கேட்டு, மழை வர்றதுனால நீங்களும் நனைகிறீங்க, நாங்களும் நனைகிறோம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று இருக்கிற கோப்பி வேண்டி கேட்டு, மழை வர்றதுனால நீங்களும் நனைகிறீங்க, நாங்களும் நனைகிறோம். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசாங்கம், இது உங்களுடைய கட்சி. ஆகவே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும், அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.